செய்ன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமமாகாது காலத்தினால் செய்த நன்றி சிறிதனினும் ஞானத்தின் மானப்பெரிது பெரிது உரிய காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகை விட மிக பெரியதாகும் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமலே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விட பெரிது திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் ஒருவன் திணையளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயனை அறிந்தவர் அதனையே பனையளவாக கொண்டு போற்றுவர் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து உதவி என்பது செய்யப்படும் அளவை பொறுத்து சிறப்படைவதில்லை அந்த உதவியை பெறுபவரின் பண்பை பொறுத்தே அதன் அளவு மதிப்பிடப்படும் மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு மாசு அற்றவர்களின் உறவை மறக்கவும் கூடாது துன்பத்தில் துணி நின்றவர் நட்பை துறக்கவும் கூடாது எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமன் துடைத்தவர் நட்பு ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்தி சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தை போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கான கால எல்லையே கிடையாது நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் மறந்து மறந்துவிடுவது நல்லது கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள ஒருவர் செய்யும் மிக கொடுமையான தீமை கூட நமது உள்ளத்தை புண்படுத்தாமல் அகன்றுவிட வேண்டுமானால் அந்த ஒருவர் முன்னர் நமக்கு செய்த நன்மையை மட்டும் நினைத்துப் பார்த்தாலே போதும் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு ஆனால் ஒருவர் நமக்கு செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை நடுவு நிலைமை தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின் பகைவர் அயலார் நண்பர் என பகுத்து பார்த்து ஒழுதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவுநிலைமை என்னும் தகுதியாகும் செப்பம் உடையவன் ஆக்கன் சிதைவின்றி எச்சத்தில் கோமாப்பு உடைத்து நடுவுநிலையானனின் செல்வத்திற்கு அழிவில்லை அது வழிவழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும் நன்றே தறினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒளிய விடல் நடுவுநிலை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும் தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் நடுவு உடையவர் நடுவு இல்லாதவர் என்பது அவரவர்க்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும் கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல ஆகையால் நெஞ்சில் நடுவு தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும் கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் அல்ல செயின் தன் நெஞ்சம் நடுவு நிலை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் தான் கெடப்போகிறேன் என்ற ஒருவன் அறிய வேண்டும் கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கின்ற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமே ஆனால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருப்பால் கோடாமை சான்றோர்க்கு அணி முதலில் சமமாக நின்று பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்து காட்டும் தராசு போல நீதிக்கு உரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சாய்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகு சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மை உறுதியாக பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இருக்காது அதன் பெயரே நடுவு நிலைமை ஆகும் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல செயின் பிறர் பொருளையும் தம் பொருள் போல காத்து வியாபாரம் செய்தல் வியாபாரிகளுக்கான நல்ல வியாபார முறை ஆகும் அடக்கமுடைமை அடக்கம் அமருள் ஒய்க்கும் அடங்காமை ஆறிருள் ஒய்த்துவிடும் அடக்கம் அழியாத புகழை கொடுக்கும் அடங்காமை வாழ்வையே இருளாக்கி அழித்துவிடும் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினோ ஊங்கில்லை உயிர்க்கு அடக்கத்தை உறுதிப்பொருளாக கொண்டு போற்றிக் காக்க வேண்டும் அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு எதுவும் இல்லை செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப்பெறின் அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வெளியில் அடங்கி பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும் நிலையின் திரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரியதாகும் எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து பணிவு என்னும் பண்பு எல்லோர்க்கும் நலம் பயக்கும் ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வம் ஆகும் ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்புடையது ஆகும் யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பார் பட்டு காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும் காக்க தவறிட்டால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புற நேரிடும் ஒன்றானும் தீச்சொல் பொருட்பையின் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமேயானால் அந்த பேச்சில் உள்ள நல்ல சொற்கள் அனைத்தும் தீயனவாகிவிடும் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு நெருப்பினால் சுட்ட புண் கூட ஆறிவிடும் ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்த துன்பம் ஆறவே ஆறாது கதங்காத்துக் கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து கற்பவற்றை கற்று சினம் காத்து அடக்கம் எனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறம் ஆனது வழிபார்த்து காத்திருக்கும் ஒழுக்கமுடைமை ஒழுக்கம் விழுப்பம் தரளான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கமே எல்லோர்க்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரைவிட சிறப்பானதாக போற்றப்படும் பருந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அக்தே துணை எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாலும் அதை காக்க வேண்டும் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்புக்கு எடுத்துக்காட்டு ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர் மரப்பினும் ஓத்துக் கொலலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும் பார்ப்பனன் ஒருவன் கற்றதை மறந்துவிட்டால் மீண்டும் படித்து கற்றுக்கொள்ள முடியும் ஆனால் பிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்தில் இருந்து அவன் தவறினால் இலிகுலத்தானே ஆவான் உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வும் இல்லை ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து மன உறுதி கொண்டவர்கள் ஒழுக்கம் தவறுவதால் ஏற்படும் இழிவை உணர்ந்திருப்பதால் நல்லொழுக்கம் குன்றிடும் அளவிற்கு நடக்க மாட்டார்கள் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி ஒழுக்கத்தினால் ஒருவர் உயர்வையே அடைவர் ஒழுக்கம் இல்லாதவர் வேண்டாத பழியை அடைவர் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும் நல்லொழுக்கம் இன்பமான நல் வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தையே கொடுக்கும் ஒழுக்கம் ஒழுக்கமுடையவர்க்கு உள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல் தீய சொற்களை தவறியும் தம்முடைய வாயால் சொல்லும் குற்றம் ஒழுக்கம் உடையவர்க்கு பொருந்தாத ஒன்றாகும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் உயர்ந்தோர் ஏற்றுக்கொண்ட ஒழுக்கம் எனும் பண்பாரோடு வாழ கற்காதவர்கள் பல நூற்களை படித்திருந்தும் கூட அறிவில்லாதவர்களே ஆவர் பிறனில் விளையாமை பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல் பிறன் மனைவியிடத்து விருப்பம் கொள்ளும் இலிசெயல் உலகில் அறநூல்களையும் பொருள் நூல்களையும் ஆராய்ந்து உணர்ந்தவர்களிடம் எப்பொழுதும் இருக்காது அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல் பிறன் மனைவியை அடைவதற்கு துணிந்தவர்கள் அறவழியை விடுத்து தீயவழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களைக் காட்டிலும் கீழானவர்கள் விழிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து தொழுகுவார் நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனே ஆவான் எனைத்துணையர் ஆயினும் எண்ணாம் திணைத்துணையும் தேரான் பிறனில் புகழ் பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பார்க்காமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும் எளிதன இல்லிரப்பான் எய்து மெய்ஞான்றும் விழியாத நிற்கும் பழி இச்செயல் எளியது என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் நெறித்தவறிச் செல்கின்றவன் எப்போதும் அழியாமல் நிலைத்து நிற்கக்கூடிய பழியையே அடைவான் பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிரப்பான் கண் பிறன் மனைவியிடம் நெறித்தவறி முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை தீமை அச்சம் பழி பாவம் ஆகிய நான்கும் நீங்குவதில்லை அரணியலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலால் பெண்மை நயவாதவன் பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை விரும்பாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான் பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு பிறனுடைய மனைவியை விரும்பி நோக்காத பெரிய ஆண்மை சான்றோர்க்கு அறம் மட்டும் அன்று நிறைந்த ஒழுக்கத்தின் சிகரமும் ஆகும் நலக்குரியார் யாரனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குறியால் தோல் தோயாதார் பிறர் மனைவியின் தோலை தீண்டாதவரே சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர் அரண்வரையான் அல்ல செயனும் பிறன்வரையால் பெண்மை நயவாமை நன்று பிறர் மனைவியை விரும்பி செயல்படுவது அறவழியில் நடக்காதவர் செயலைவிட தீய இளிய செயலாகும் பொறையுடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை பொறுத்தல் தலை தன்மீது குளிப்பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலைசிறந்த பண்பாகும் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அளவுகடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே விடுவது சிறந்த பண்பாகும் இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது அதுபோல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக்கொள்வது நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமே ஆனால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரே பொன்போர் பொதிந்து தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்கப்பட்டார் பொறுத்து கொண்டவரையோ பொன்னாக கருதி மதிப்பர் ஒருத்தார்க்கு ஒருநாளே இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவர்களுக்கு ஒரு நாள் இன்பமே பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவைகளை செய்யாது இருத்தல் நல்லது மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்றுவிடல் செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிடுதல் வேண்டும் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னார் சொல் நோக்கிற்பவர் எல்லை கடந்து நடந்து கொள்பவரின் கொடிய சொற்களை பொறுத்துக்கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளை போன்றவர்கள் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னார் சொல் நோற்பாரின் பின் பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடும் சொற்களை பொறுத்துக்கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்து போற்றப்படுவர் அழுக்காராமை ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு உள்ளத்துள் பொறாமையில்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாக கொள்ள வேண்டும் விழுப்பேற்றின் அக்தோப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவருக்கு வாய்க்கப்பெருமே ஆனால் அதற்கு மேலான சிறப்பு அவனுக்கு வேறு எதுவும் இல்லை ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறன் ஆக்கம் பேணாது அழுக்கறுப்பான் அற நெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையை போற்றாமல் பொறாமை களஞ்சியமாக விளங்குவான் அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்க அறிந்து பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளை செய்ய மாட்டார் உடையார்க்கு அதுசாலும் ஒன்னார் கேடியின்பது பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டாம் அந்த குணமே அவர்களை வீழ்த்திவிடும் கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதூவும் இன்றி கெடும் உதவியாக ஒருவருக்கு கொடுக்கப்படுவதை பார்த்து பொறாமை கொண்டால் அந்த தீய குணம் அவனை மட்டுமின்றி அவனை சார்ந்திருப்போரையும் உணவும் உடையும் கூட இல்லாமல் ஆக்கிவிடும் அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும் செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையை அவளது அக்கால் மூதேவி என்றும் வர்ணிப்பது உண்டு பொறாமை குணம் கொண்டவனை அக்காலுக்கு அடையாளம் காட்டிவிட்டு தங்கை இலக்குமி அவனை விட்டு அகன்று விடுவாள் அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்துவிடும் பொறாமை என்னும் தீய குணம் ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் பொறாமை குணம் கொண்டவனின் வாழ்க்கை வளமாக இருப்பதும் பொறாமை குணம் இல்லாதவனின் வாழ்க்கை வேதனையாக இருப்பதும் வியப்புக்குரிய செய்தியாகவே இருக்கும் அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல் பொறாமை கொண்டதால் புகழ்பெற்று உயர்ந்தவரும் இல்லை பொறாமை இல்லாத காரணத்தால் புகழ் மங்கி வீழ்ந்தவரும் இல்லை வெக்காமை நடுவின்றி நன்பொருள் வெக்கின் குடிப்பொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும் நடுவு நிலைமை இல்லாமல் கூறிய பொருட்களை கருவன் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டு குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும் படுபயன் வெக்கிப் பழிப்படுவ செய்யார் நடுவொன்மை நாணுபவர் நடுவுநிலை தவறுவது நாணி தலை குனியத்தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காக பழிக்கப்படும் செயலில் ஈடுபட மாட்டார் சிற்றின்பம் வெக்கி அறநல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர் அறநெறியால் பெறும் இன்பத்தை விரும்புகின்றவர் நிலையில்லாத சிறிய இன்பத்தை விரும்பி அறம் அல்லாதவற்றை செய்ய மாட்டார் இளமென்று வெக்குதல் செய்யார் புலம்பென்ற புண்மையில் காட்சியவர் புலன் அடக்கம் வாய்ந்த தூயவர் வறுமையில் பாடும் நிலையில் கூட பிறர் பொருளை கவர்ந்திட விரும்ப மாட்டார் அக்கி அகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செய்யின் யாராயிருப்பனும் ஒருவரது உடைமையை அறவழிக்கு புறம்பாக கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்து உணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன் அருள்வெக்கி ஆற்றின்கண் நின்றான் பொருள்வெக்கி வைக்கி பொல்லாத சூழக்கெடும் அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும் வேண்டற்க வெக்கியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்க அரிதாம் பயன் பிறர் பொருளை கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்காது அக்காமை செல்வத்திற்கு யாதனின் வெக்காமை வேண்டும் பிறன் கைப்பொருள் ஒருவனுடைய செல்வத்திற்கு குறைவு நேராதிருக்க வழி எது என்றால் அவன் பிறனுடைய கைப்பொருளை விரும்பாது இருத்தலாகும் அறனறிந்து வெக்கா அறிவுடையார் சேரும் திறன் அறிந்தாங்கே திரு பிறர் பொருளை கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கு ஏற்ப அவர்களிடம் செல்வம் சேரும் இரளீனும் எண்ணாது வெக்கின் விரளீனும் வேண்டாமே வேண்டாமை என்னு செருக்கு விளைவுகளை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும் அப்பொருளை விரும்பாமல் வாழும் தன்மை வெற்றியை தரும் புறங்கூறாமை அறங்கூறான் அல்ல செய்யணும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது அறநழியி அல்லவை செய்தலின் தீதே புறநழியி பொய்த்து நகை அறத்தை அழித்துப் பேசி அறமல்லாதவைகளை செய்வதை விட ஒருவன் இல்லாத இடத்தில் அவனை பழுத்து பேசி நேரில் பொய்யாக முகமளந்து பேசுதல் தீமையாகும் புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கம் தரும் புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்வதை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூற்கள் சொல்லும் ஆக்கத்தை தரும் கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல் நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம் ஆனால் பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரைப் பற்றி குறை கூறுவது தவறு அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புண்மையார் காணப்படும் ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத் தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம் பிறன்பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும் அடுத்தவன் குறையை அவன் இல்லாதபோது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது மிகுதியாக இன்னொருவனால் கூறப்படும் பகச்சொல்லி பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர் இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறம் கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள் துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் எண்ணெய் கொல் ஏதிலார் மாட்டு நெருங்கிப் பழகியவரின் குறையை கூட புறம் பேசி தூற்றுகிற குணம் உடையவர்கள் அப்படி பழகாத பிறரை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசுவர் அறநோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை ஒருவன் நேரில் இல்லாதபோது பழி சொல் கூறுவோனுடைய உடலை இவனை சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்கிறது ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தை எண்ணி பார்ப்பார்களே ஆனால் புறம் கூறும் பழக்கமும் போகும் அவர்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும் பயனில சொல்லாமை பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும் கேட்டவர் பலரும் வெறுக்கும்படியாக பயனில்லாத சொற்களை சொல்லுகிறவன் எல்லோராலும் இகலப்படுவான் பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கன் செய்தலிற்றீது பலர் முன் பயனில்லாத சொற்களை கூறுவது நட்புக்கு மாறாக செயல்படுவதைக் காட்டிலும் தீமையானதாகும் நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை பயனற்றவைகளை பற்றி ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும் நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் என்பது மகிழ்ச்சியை குலைத்து நன்மையை நீக்கும் சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொலின் நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களை கூறுவாரே ஆனால் அவருடைய மேம்பாடும் மதிப்பும் நீங்கிவிடும் பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கற் எனல் பயனற்றவைகளை சொல்லி பயன்பெற நினைப்பவனை மனிதன் என்பதை விட அவன் ஒரு பதர் என்பதே பொருத்தமாகும் நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று பண்பாளர்கள் இனிமையில்லாத சொற்களை கூட சொல்லிவிடலாம் ஆனால் பயனில்லாத சொற்களை சொல்லாமல் இருப்பதே நல்லது அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் அரும் பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும் பயன்களை விளைவிக்காத எந்த சொல்லையும் பயன்படுத்த மாட்டார் பொருள் தீர்ந்த பொச்சாந்துஞ் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர் மயக்கத்தில் இருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒரு காலும் மறந்தும் சொல்ல மாட்டார் சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் சொற்களில் பயனுடைய சொற்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் பயன் இல்லாதவைகளாகிய சொற்களை சொல்லவே கூடாது